நாடு அனுரவுக்கு எனும் துணைப்பொருளில் கிரிபத்கொடையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் பேரணி கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. இந்த பேரணியில் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள், கலைஞர்கள், கட்சி செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.
ඇවිල්ලා තිබෙන්නේ හොඳම අවස්ථාව තියෙන්නේ. හැබැයි ඒගොල්ලෝ මොකද කරන්නේ? ඒගොල්ලෝ අවලාද ගහනවා. දැන් රනිල් වික්‍රමසිංහ ලෑස්ති කරලා තියෙනවලු අසූ අට අසූ නවය සිදුවෙච්ච ඝාතනයන් පිළිබඳ ලැයිස්තු
வெற்றி பெறுவதற்கான சிறந்த வாய்ப்பு உருவாகியுள்ளது. எனினும் அவர்கள் என்ன செய்துள்ளனர்? எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதுகளில் இடம்பெற்ற படுகொலைகள் தொடர்பில் பட்டியலை தயாரித்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கு தயாராகின்றனர். எனினும் அந்த பட்டியலை தயாரிக்க யாருக்கு வழங்கப்பட்டதோ அவர்கள் என்ன கூறுகின்றனர்? இதோ இவ்வாறான பட்டியல் தயாரிக்கப்படுகின்றது, முன்கூட்டியே சொல்லிவிடுங்கள் என கூறுகின்றனர். சகோதரரே, கிரிபத்கொடை என முதலில் கூறி உரையை ஆரம்பியுங்கள் என என்னிடம் தெரிவித்தனர். அவர்களுக்கு வேலை செய்வர்களும் எமக்காகவே ஆதரவு வழங்குகின்றனர். அரச புலனாய்வு பிரிவினால் வாக்காளர்களின் நிலைப்பாடு தொடர்பில் மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எனினும் கடந்த காலம் இந்த மதிப்பீடுகள் நிறுத்தப்பட்டுள்ளது. ஏன் நிறுத்தியுள்ளார்கள்? அதிகளவிலான புலனாய்வுத்துறை அதிகாரிகளும் திசைகாட்டின் பக்கமே வந்துள்ளதாக தெரிந்தே நிறுத்தப்பட்டுள்ளது. எமக்கு சாத்தியமற்ற மக்கள் ஆணை பயனில்லை. வலுவான தீர்மானங்களை எடுக்கவுள்ளதால் எமக்கு பலமான மக்கள் ஆணையை தேவைப்படுகின்றது. அர்ஜுன் அலோசியஸ் தொடர்பிலும் குற்றவாளிகள் தொடர்பிலும் விசாரணை செய்வது தொடர்பிலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையோரை சட்டத்தின் முன் நிறுத்துவது தொடர்பிலும் எமக்கு கடுமையான மற்றும் சிறந்த தீர்மானங்கள் எடுக்க வேண்டியுள்ளது. இவ்வாறான தீர்மானங்களை எடுப்பதற்கு ஸ்திரமற்ற அரசாங்கத்தினால் முடியாது. சிறு அளவிலான மக்கள் ஆணையூடாக அது முடியாது. வரலாற்றில் இல்லாத அளவு அதிக அளவிலான மக்கள் ஆணையை பெற்ற அரசாங்கமே அமைய வேண்டும். அவ்வாறான அரசாங்கமே தேசிய மக்கள் சக்திக்கு தேவைப்படுகின்றது.
ආණ්ඩුව, වැඩිම ජනතාවගේ ජනවරම තියෙන ආණ්ඩුව, අන්නේ ආණ්ඩුව තමයි ජාතික ජනබලවේගයට අවශ්‍ය.